அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அண்டை நாடாக இருக்கக்கூடிய மாலத்தீவு உங்க எல்லாருக்கும் தெரியும். மாலத்தீவுல இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக வசிக்கிறார்கள். அங்கே அதிபராக முகமது முயிசு அப்படிங்கிறவர் தான் அதிபராக இருக்கிறாரு. அங்கே சுற்றுச்சூழல் அமைச்சராக பாத்திமா சம்னாஸ் அப்படிங்கிற ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல காவல்துறை சந்தேகத்தின் அடிப்படையில் அவங்க வீட்டை போய் செக் பண்றாங்க. அங்க சூனியம் செய்வதற்கு உண்டான பொருள்கள் இருப்பதாக அந்த பெண்ணை கைது செய்கிறார்கள். அவருடைய பதவியிலிருந்தும் அவர்கள் இடைக்கால நீக்கம் கிடையாது, தற்காலிக நீக்கம் கிடையாது, முழுவதுமாகவே என்ன செஞ்சிடறாங்கன்னா நீக்கிறாங்க. அந்த நாட்டினுடைய சட்டப்படி பில்லி சூனியம் பண்ணா ஆறு மாசம் கடுங்காவல் சிறை தண்டனை என்று அறிவித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அமைச்சருக்கே சூனியம் பண்ணதனுடைய விளைவாக அமைச்சருக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டுச்சுங்கிறது தெரியல. சந்தேகத்தின் அடிப்படையில அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அரெஸ்ட் பண்ணி அந்த பாத்திமாங்கிற பெண்மணியை சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. தண்டனை வேற. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல சூனியம் சம்பந்தமாக பாருங்க, அவ்வளவு பெரிய ஒரு நாடு, நாட்டினுடைய அதிபருக்கு சுற்றுச்சூழல் அமைச்சர் சூனியம் வச்சுட்டாராம். வச்சாங்கன்னு சொல்லிட்டு இது போன்ற விஷயத்தை பண்ணியிருக்கிறார்கள். அப்படி உண்மையிலேயே சூனியத்திற்கு ஆற்றல் இருக்கிறதா? அப்படி ஆற்றல் இருப்பதாக இருந்தால் நெதன்யாகுக்கு வைக்க வேண்டியான பாலஸ்தீனத்தை இன்றைக்கு பாடுபடுத்தி கொண்டிருக்கிறார். எத்தனாயிரம் மக்கள் இறந்து விட்டார்கள், முப்பதனாயிரத்திற்கு மேற்பட்ட மக்கள் இறந்திருக்கிறார்கள், பதினைந்தாயிரத்திற்கு மேற்பட்ட மக்கள் முடமாக்கப்பட்டிருக்கிறார்கள். குழந்தைகளே வந்து கிட்டத்தட்ட பதினைந்தாயிரத்திற்கு மேற்பட்ட குழந்தைகளை காணவே காணா. அங்க தும்சம் பண்ணி அந்த நாடே இன்றைக்கு வந்து நாடாக இல்லாம காடாக இருக்கிறது. எழுபது ஆண்டுகள் ஆகும் அதை திரும்ப அந்த நாட்டை வந்து மீட்டெடுக்கிறதுக்கு, அந்த அளவுக்கு சீர் செய்யறதுக்கு ஆகும்ன்றாங்க. நீட்டா இந்த மாதிரி அடாத் அநியாயம் பண்ணக்கூடியவனை அந்த அமைச்சர் வந்து உடனே அவருக்கு போட்டிருக்கலாம்ல அந்த சூனியத்தை. இன்னைக்கு நெதன்யாகு முடக்கலாம்ல. என்ன செஞ்சு நெதன்யாகுடைய அந்த இப்ப கூட நெதன்யாகு அறிவிக்கை விட்டுருக்கிறாரு, அறிக்கை விட்டுருக்கிறாரு, அதெல்லாம் கிடையாது, நான் பின்வாங்க மாட்டேன், என் கோரிக்கையை ஹமாஸ் ஏத்துக்கிட்டா தான் நான் பின்வாங்குவேன், அதுவரை நான் வந்து போர்ல இருந்து பின்வாங்க மாட்டேன், அப்பாவி பொதுமக்களை கொன்று குவித்து கொண்டே இருப்பேன் என்று சொல்கிறார். அவனை கொல்ல முடியான பில்லி சூனியம் வச்சு ஒரு லட்சம் என்ன, ரெண்டு கோடி என்ன, கோடிக்கணக்கில் மக்கள் தயாராக இருக்கிறாங்க. கோடி கணக்கில் கொடுத்து அவனை கொல்ல முடியான நெதன்யாகுவா? ஏன் நரேந்திர மோடியை கொல்ல முடியானே? நரேந்திர மோடி என்ன ஐம்பத்தாறு இன்ச்சின்னு சொல்லி நெஞ்சுன்னு சொல்றாரு. அந்த ஐம்பத்தாறு இன்ச்சு நெஞ்சுக்காரரு முஸ்லிம்களை எந்த அளவு பாஜக சங்பரிவார கும்பல் வந்து முஸ்லிம்களை கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்கிறார்கள், இட ஆக்கிரமிப்பு என்று சொல்லி வீடுகளை இடிக்கிறார்கள், பள்ளிவாசல்களை இடிக்கிறார்கள், ஒளிப்பெருக்கியை அகற்றுகிறார்கள், என்ன இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்க பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஏன் அவங்கள போய் அவங்க செய்யக்கூடிய அமித்ஷாவையும் மோடியையும் சூனியம் வைக்க வேண்டியான, கையை காலை முடக்க வேண்டியான? அப்படி உண்மையிலே ஆற்றல் இருந்தால், அப்படி ஒரு ஆற்றல் இல்லவே இல்லவே இல்லை.
ஏனென்று சொன்னால் ஷர்ரிஹி வ ஹைரிஹி மினல்லாஹி தஆலா, நல்லதும் கெட்டதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வருகிறது. ஒரு முஸ்லிம் இப்படி நம்பக்கூடாது. அவங்க நம்பிட்டு போறாங்க, அவங்க நம்பிக்கை. ஒரு முஸ்லிம் சூனியத்தை நம்பவே கூடாது. லா யுஃப்லிகு சாஹிரு ஐசு அத்தா, சூனியக்காரன் எப்படி வந்தாலும் வெற்றி பெற மாட்டான். அவர் பிளைட்ல ஏறி வந்தாலும் சரி, கப்பல் வழியாக வந்தாலும் சரி, தரைமாறி தரை வழி மார்க்கமாக வந்தாலும் சரி, எங்குமே வராமல் ஏதோ ஒரு இடத்தில் இருந்து கொண்டு சீப்பையும் சிக்குமுடியையும் வச்சு எலுமிச்சம்பழத்தை வச்சு பொம்மையை வச்சு குச்சியை வச்சு குத்துனாலும் அங்கே பாதிப்பு ஏற்படும் என்று நீங்கள் நம்பினால் அவன் வெற்றி பெற மாட்டான். எப்படி எந்த ரூபத்தில் வந்தாலும் வெற்றி பெற மாட்டான். திருமறை குர்ஆன் சொல்கிறது. இரண்டாவது இணை வைப்பு, ஷிர்கு. மூணாவது என்னன்னா அல்லாஹ் மேல உள்ள நம்பிக்கையை தகர்க்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் சொல்கிறான், குல்லன் யுசீபனா இல்லாமா கதவல்லாஹுலனா, அல்லாஹ் விதித்ததை தவிர வேறொன்றும் எங்களை அணுகாது. அப்ப அல்லாஹ் விதிச்சதுதான் நமக்கு நடக்கும். இன்னைக்கு நம்ம இறப்போம், இன்னைக்கு நமக்கு கைகால் முடங்கும், நம்ம கீழே விழுகுவோம், நமக்கு காயம்படும், அல்லது நிவாரணம் அடையும் என்று நாம் நினைத்தால் கூட நடக்காது. அல்லாஹ் நாடுனா தான் நடக்கும். இல்லா ஐயஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடுவதை தவிர நீங்கள் நாடுவதில்லை. அவன் விதிச்சா தான் எல்லாம் நடக்கும். இது விதிக்கு மாற்றமா இருக்குதா இல்லையா? அல்லாஹ்வுடைய நாட்டத்தை மனுஷன் இப்ப நாடிட்டான்னு வந்துருது. அப்ப இது மார்க்கத்துக்கு முரணா இல்லையா? சிந்தித்து பார்க்க வேண்டாமா இல்லையா? இப்போ காலல் லாலிமூன இன் தத்தபியூன இல்லா ரஜுலன் மசூரா, நபிகள் நாயகத்துக்கு சூனியம் வச்சுட்டாங்கன்னு சில பேர் சொல்லுவாங்க. புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்குது. அநியாயக்காரன் என்று அல்லாஹ் சொல்கிறான். லாலிமீன் அநியாயக்காரன், மூமின்னா நம்பிக்கை கொண்டவர், முஷிரிக்கின்னா இணை வைத்தவர், முனாஃபிக்கின்னா இரட்டை வேடதாரி. லாலிமீன் காலல் லாலிமூன இன் தத்தபியூன இல்லா ரஜுலன் மசூரா. அப்ப நபிகள் நாயகத்திற்கு சூனியம் செய்யப்பட்டதாக நீங்க நம்புனீங்கன்னா அவர்கள் அநியாயக்காரர்கள். அப்ப நம்ம நபிகள் நாயகத்துக்கு சூனியம் செய்யப்பட்டதாகவும் நம்பக்கூடாது, நம்ம அநியாயக்காரர்களாயிருவோம். அப்ப இப்படியான ஒரு ஆற்றல் இடையவே கிடையாது. எல்லாம் ஒரு வித்தை, கண்கட்டி வித்தை. அதாவது சூனியம் பொய் என்று லாஜிக்காவும் இதை நிறுவலாம், மார்க்கத்தை கொண்டும் இதை நிறுவலாம். சூனியம் பொய் என்று நீயா நானாவோட புரோகிராம பாருங்க. சூனியம் இருக்குன்னு ஒரு கூட்டம், சூனியம் இல்லைன்னு ஒரு கூட்டம். ஸ்பாட்ல செய்ய சொல்றான், முடியல. உங்களை நம்ப வைத்து கழுத்தறுக்கிறார்கள், பொய் சொல்கிறார்கள், ஃப்ராடு பண்ணுகிறார்கள். அப்படி ஒரு ஆற்றல் இருந்திருந்தா எம்ஹெச் என்று சொல்லக்கூடிய ஒரு விமானம் எங்கிருந்து போனுச்சு? மலேசியால காணா போச்சா இல்லையா? பெர்முடா டாங்கில் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? காணா போச்சு. அதுல அங்க உள்ள சாமியாரை கூப்பிட்டு அங்க உள்ள சில பேரு இந்த மாதிரியான சூனியம் வந்து எங்க கண்டுபிடிங்கன்னு சொல்லி என்ன கப்பலை வந்து இதுல செஞ்சு விட்டு, அதாவது அதாவது பேப்பர்ல கப்பலை செஞ்சு விட்டு போய் கண்டுபிடிங்கிற மாதிரி அந்த கதையாத்தான் இருக்குது. இப்படி ஒரு அதிபர் இந்த மாதிரி இருக்கிறாரு. அந்த நாட்டு அந்த நா அப்ப போலீஸ் எதுக்கு? போலீஸ் ஏன் கண்டுபிடிக்கிறதுக்கு ஏன் போலீஸை வச்சிருக்கிறீங்க? என்ன சூனியை வச்சு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம்ல? சூனியை வச்சாங்கன்னு சொல்லி உங்களுக்கு யாரு சொன்னது? அந்த த- அறியக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறதா?
அப்ப எங்கிருந்து வேண்டுமானாலும் வைக்கலாம் என்று நீங்கள் நம்புகிறீர்களே, இது வந்து அந்த நாட்டினுடைய அதிபர் இப்படி நம்பலாமா? இது ஏதோ ஒரு சூழ்ச்சி, ஏ வேற ஏதோ பிரச்சனை இருக்கிறது, அந்த பிரச்சனையை மூடி மறைப்பதற்காக மாலத்தீவுல இப்படியான ஒரு விஷயங்களை செய்திருக்கிறார்கள் என்பது போன்றுதான் நம்ம பார்க்க தோணுதே தவிர, இது வந்து உண்மையிலேயே ஒரு முட்டாள்தனம், ஒரு மடத்தனம், ஒரு அறிவுபூர்வமான விஷயமே கிடையாது. இது ஒரு அழகான அறிவுபூர்வமான பகுத்தறிவுபூர்வமான மார்க்கத்தில் இருந்து கொண்டு இப்படி பட்டவர்த்தனமாக அறவேக்காட்டுத்தனமான பதிலை இன்றைக்கு வந்து அந்த நாடு அறிவித்திருக்கிறது. இப்படியான ஒரு அறிவிப்புகள் என்பது யாரும் நம்ப வேணாம். ஏன்னு சொன்னாக்கா இஸ்லாமியர்கள் இதை நம்பக்கூடாது. மாற்று மத சொந்தங்களும் என்னடா இது மார்க்கம் இது அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சிடக்கூடாது. அதுக்காகத்தான் இந்த அந்த பதிவு போடுறோம். ஆகையால் அந்த நாட்டிலே அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு என்பது நம்பக்கூடிய அறிவிப்பாக இல்லை, நம்பகத்தன்மையும் இல்லை. இஸ்லாத்தின் அடிப்படையிலும் இப்படியான ஒரு நம்பிக்கையில் ஒரு இஸ்லாமியர் வாழக்கூடாது, இப்படி ஒரு முஸ்லீம் நம்பக்கூடாது. இப்படி நம்பணும்னு சொன்னாக்க நம்முடைய நல்லறங்கள், நம்மளுடைய அமல்கள் எல்லாமே அழிஞ்சு போகும். நரகத்துக்கு செல்லக்கூடிய வேலையைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, எந்த ஒரு சூழலிலும் எப்படியான ஒரு தருணத்திலும் அல்லாஹ்வுடைய வல்லமைக்கு, அல்லாஹ்வுடைய பவருக்கு, ஆற்றலுக்கு இழுக்கு ஏற்படக்கூடிய வகையில், பங்கம் ஏற்படக்கூடிய வகையில நீங்க என்ன வகையான கருத்துக்களை, என்ன வகையான பிரச்சனைகள் நீங்க கொண்டு வந்தாலும் அது அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு, குர்ஆனுக்கு, ஹதீதுக்கு மாற்றமாக இருக்கிறதா, நபிநாத்தினுடைய போதனைகளுக்கு மாற்றமாக இருக்கிறதா, தூக்கி குப்பையில போட்டுறணும், தூக்கி தூர போட்டு விட வேண்டும். அப்ப இப்படித்தான் ஒரு முஸ்லீம் நம்ம நம்ப வேண்டும். ஏதோ அல்லாஹ்வை நம்புறோம் அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. அல்லாஹ்வை மட்டும் நம்புறோம், அல்லாஹ்வை மாத்திரம் நம்புறோம், அப்பதான் முஸ்லீம். அல்லாஹ்வை நம்புறோம்னா அப்ப அப்படி கிடையாது இல்ல இஸ்லாமு. அதை நம்புறேன் இதை நம்புறேன்னு வந்துடும். வேற எதையும் நம்ப மாட்டேன் இறைவனை தவிர, இப்படித்தான் நம்பணும். அதுதானே லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவிற்கு அர்த்தமே. ஆகையால இது போன்ற நம்பிக்கையிலிருந்து விடுபடக்கூடிய மக்களாக, சரியான இஸ்லாமிய மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடிய மக்களாக உங்களையும் நம்மையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியருள வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.